அனைவருக்கும் வணக்கம். எதை பேசுறது, எதை விடுறது, ஊழல் ஒரு பக்கம், சர்ச்சை பேச்சு ஒரு பக்கம், முட்டாள்தனமான ஒரு தற்குறிகளுடைய பேச்சுகள் ஒரு பக்கம், இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் இந்த பிஜேபின்ற கட்சி அவ்வளோ ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஊழல் என்னன்னு பார்த்துடலாம். அதாவது இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு எல்லா கட்சியுமே தான் பார்லிமெண்ட் தேர்தலை சந்திச்சது. ஆனால் இந்த கட்சியில் இருக்கிற அளவுக்கு பிரச்சனைகள், உட்கட்சி பூசல், முறைகேடுகள், ஊழல்கள் வேற எந்த கட்சியிலையுமே இது வரைக்கும் இப்படி ஒரு பேச்சு வந்ததே இல்லை. ஏன்னா அந்த சொந்த கட்சிக்காரங்களே தேர்தலுக்கு கொடுத்த பணத்தை ஒழுங்காக மக்களுக்கு போய் சேரல அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுசும் போஸ்டர் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க பிஜேபிக்காரங்களை. இப்போ வந்துட்டு ஒரு கட்சி, ஒரு திமுக இருக்குதுன்னா திமுகவை பற்றி அதிமுக தான் புகார் சொல்லுவாங்க, அதிமுகவை பற்றி திமுக புகார் சொல்லும். அந்த மாதிரி அப்படி தான் இது வரைக்கும் நடந்துக்குது. ஆனால் இந்த கட்சிக்குள்ளே மட்டும்தான், பிஜேபிக்குள்ளே மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்கிறவங்க அந்த கட்சியில் இருக்கிறவங்கள பற்றியே போட்டு கொடுக்கறது, வார் ரூம் வச்சு அந்த கட்சியில் இருக்கிறவங்களையே வந்துட்டு பழி எடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த பிஜேபின்ற ஒரு ஃப்ராடு கட்சியில் மட்டும்தான் நடக்கும் என்பதற்கு உதாரணம் தான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பிஜேபியோட ஆடு அண்ணாமலை செஞ்சது வார் ரூம்னு வச்சு அவங்க கட்சிக்காரங்களே காலி பண்ணினதை நம்ம இது வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். அதே வேலையை தான் இந்த தேர்தல் நேரத்துலையும் எல்லாரும் தமிழ்நாடு முழுசும் ஒரு பக்கம் வெட்டுக்குத்துலாம் கூட நடந்திருக்கு. பணம் சரியாக வந்து சேரல அப்படின்ட்டு அவங்க கட்சிக்காரங்கக்கிட்டேயே மாற்றி மாற்றி வெட்டு குத்துலாம் நடந்திருக்கு. அது வந்து கேஸும் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுசும் நடந்திருக்கு. ஒரு பக்கம் போஸ்டர் கலாச்சாரம், பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க, முழுசாக தரல, மக்களுக்கு வந்து சேரல, ஒன்றும் மக்களுக்கு வந்து சேரல, எந்த நிர்வாகிங்களுக்கும் கொடுக்கல, முன்னே நின்ன ஃப்ராடுங்க வந்து பணத்தை தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி இவங்களே புகார் சொல்லிக்கிட்டாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம பிஜேபியோட மாநில தலைவர் வந்துட்டு நான் வாக்குக்கு ஓட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன், நேர்மையான முறையில் நான் அரசியல் கட்சி இது தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவசனம் பேசிட்டு என்ன பண்ணாருன்னா, அவர் தொகுதியிலேயே ஒரு வார்டு செயலாளர் வந்துட்டு பணம் கொடுக்கும்போதே கையும் காலுமாக பிடிச்சி அவர் மேலேயே கேஸ் போட்டு வச்சுருக்காங்க அவர் தொகுதியிலேயே. அது மட்டும் இல்லை, அவங்க அவர் தொகுதியில் வந்துட்டு இன்னும் பல்வேறு இடங்களில் வந்து பணம் கொடுத்ததுக்கான ஆதாரத்தோடு எல்லாம் பிடிச்சிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் என்னன்னாக்கா நெல்லை தொகுதி சென்னையிலேருந்து நெல்லைக்கு வந்து பணத்தை 4 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு வரும்போது அது கையுங்காலுமாக பிடிச்சி நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவோட உதவியாளர் கையுங்காலுமாக பிடிச்சி அது இப்போ சிபிஐ வந்து வழக்கு தொடுத்து அது விசாரணை போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பேசுறது அண்ணாமலை வந்து மேடையில் பேசுறது என்னமோ உத்தம மாதிரியும் நேர்மையானவங்க மாதிரியும் பேசுறது, ஆனால் நடந்துக்கிறது அத்தனையும் மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், ஃப்ராடு, வாயில் வர்றது அவ்வளவும் பொய். அப்படி ஒரு இதுதான் இன்னைக்கு என்ன நடந்திருக்குதுனாக்க, அந்த கட்சியோட வேலூரை சார்ந்த மருத்துவர் வந்துட்டு ஒரு ஆடியோ வந்து இன்னைக்கு நேற்று வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோ தான் இப்போ வந்து இணையதளங்களில் சுற்றிட்டு இருக்குது. அதுதான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையாயிருக்குது. அந்த ஆடியோ என்னன்னு பார்த்தோம்னா, அவர் தன்னை வந்து தன்னுடைய பேர் சொல்லியே அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் டாக்டர் ராஜேந்திர நாயுடு அவர் பேர். தன்னை ராஜேந்திர நாயுடுன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு அவருடைய செல் நம்பரையும் கொடுத்துருக்காரு. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு இங்கிலீஷில். அந்த கடிதத்தை வந்துட்டு என்ன கடிதத்தில் எழுதினாரோ அதில் வந்து தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணி ஆடியோவாக இப்போ வெளியிட்டு அந்த ஆடியோ தான் வந்து இன்றைக்கி சர்ச்சையாகி தமிழ்நாடு முழுசும் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு அந்த ஆடியோ. அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, நெல்லை குமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாரதிய ஜனதா பிரமுகர், அந்த பிரமுகர் பேர் என்னன்னு அவர் வந்து சொல்லலை. அவர் வந்துட்டு கட்சிக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒன்றுமே இல்லாதவராக வந்தவர். இப்போ 1200 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருக்காராம். சும்மா ஒரு லட்சம், 1 கோடி, 2 கோடிலாம் இல்லை, 1200 கோடி ரூபாய் சொத்துக்கு. இப்போது 1200 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருந்தாக்க அப்போ எவ்வளோ முள்ளமாரித்தனம் பண்ணியிருப்பார், எவ்வளோ சுரண்டல் பண்ணியிருப்பார், எத்தனை பேர்த்த ஏமாற்றிருப்பார், எந்த வழியில் சம்பாதிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிலாம் யோசிக்கணும்ல. இவரால் எப்படி இவ்வளோ சொத்து சம்பாதிக்க முடிஞ்சது அப்படின்னு இதை வந்து அவங்க கட்சிக்காரங்களே அந்த கட்சியை பற்றி சொல்கிறாங்க. 1200 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டு இதெல்லாம் ஒன்று ஆட்சியை பயன்படுத்தி சம்பாதிச்சுக்கிட்டாரு. இன்னொன்று வந்துட்டு என்னென்னா, தேர்தல் நேரத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கும் உள்ளாட்சி தேர்தலுக்கே அவர் சம்பாதிக்கல. 2019 தேர்தலையும் இப்போ நடந்த 2024 இப்போ ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்த பார்லிமெண்ட் தேர்தலையும் கட்சிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இவர் சுருட்டிக்கிட்டாரு, மேல்மட்ட நிர்வாகிகள்லாம் சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ எடுத்தார், ஒரு ஏரியாவில் 3 கோடி ரூபாய், ஒரு இடத்துல 6 கோடி ரூபாய், இப்படி இந்த 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு மட்டும் 200 கோடி ரூபாய் சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அண்ணாமலை வந்து மேடைக்கு மேடை பேசுவார், நாங்கள் வந்து ரொம்ப உத்தம அப்படி இப்படின்னு ஓவராக பீல விடுவார். அந்த அளவுக்கு இந்த கட்சியில் ஊழல் மலிஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தாக்க, அண்ணாமலை வந்து உறுப்பினராக சேர்த்தவங்க அத்தனை பேரும் கிரிமினல்ஸுங்க, அக்யூஸ்டுங்க. இந்த கட்சியில் மட்டும் ஏன் இவ்வளோ சர்ச்சை இருக்குன்னாக்க அதுக்கு காரணம் இதுதான். கட்சியோட கொள்கையை சொல்லி கொடுத்து வளர்க்கப்படவில்லை, சேர்க்கப்படவில்லை. ரெண்டாவது வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு நல்லதை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பணி பற்றி அவங்களுக்கு வந்து அக்கறை இல்லை. யாரோ ஒருத்தர் இந்த கட்சிக்கு யார் போய் உறுப்பினர் சேர போகிறாங்க, இந்த கட்சியோட கொள்கை எதுக்கு? இது ஒரு கேவலமான இந்த மனித குலத்துக்கு விரோதமான ஒரு கொள்கை உள்ள இந்த கட்சி. இந்த கட்சியெல்லாம் நல்லவங்க போய் சேருவாங்களா? இந்த அக்யூஸ்டுங்க தான் போய் சேருவாங்க, ஃப்ராடுங்க தான். எஃப்ஐஆர் பல வழக்குகள் போடப்பட்ட எஃப்ஐஆர் பதிவுப்பட்ட அக்யூஸ்டுங்களையும் குண்டாஸில் இருக்கிறவங்களும் தான் அந்த கட்சியில் வந்து சேர்த்து வச்சிருக்காரு அண்ணாமலை. அப்போது நல்லவங்கள சேர்த்தாக்க உனக்கு உன் கட்சிக்கு விசுவாசமாக வேலை செய்வாங்க. நீயே வந்து ஃப்ராடையும் பொறுக்கியும் முள்ள மாதிரியும் கொலகாரனையும் சேர்த்து வச்சிருக்கிற, பலாத்காரம் பண்ணுறவனுங்களையும். இப்போ அவனுங்கக்கிட்ட எப்படி நேர்மையை எதிர்பார்க்க முடியும்? திருடங்கையில் சாவியை கொடுத்த மாதிரி தான் இது. அந்த மாதிரி தான் இவங்க எல்லாம் கொள்ளையடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் இந்த ஊழல் முறைகேடு ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பிரதமர் நம்ம பார்க்கவே, இப்படியெல்லாம் ஒரு பிரதமர் பேசுவாங்களா, இப்படியெல்லாம் நடந்துக்குவாங்களா அப்படின்ட்டு வியந்து வியந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு பிரதமர் வாயில் இப்படி ஒரு வார்த்தை வரலாமா அப்படின்ற அளவுக்குலாம் அந்த பிரதமர் பேசிகிட்டு இருக்காரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாக்க பாலராமர் கோயிலை வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பாலராமர் கோயிலில் புல்டோசர் வச்சு உடச்சி தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை பற்றி விமர்சனம் பண்ணுறாரு. புல்டோசரை எதுக்கு பயன்படுத்தணும்னு யோகி ஆதித்யநாத்துக்கிட்ட போய் டியூஷன் எடுத்து தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. யோகி ஆதித்யநாத் ஏன் போய் ஏன் டியூஷன் எடுக்கணும்னா அது சரியான ஆளுகிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனால் ஏன்னா யோகி ஆதித்யநாத்கிட்ட போய் டியூஷன் எடுத்துக்கிட்டா தான் யோகிக்கு தான் கரெக்டாக தெரியும் எது இஸ்லாமியர்கள் வீடு, அந்த வீட்டை பார்த்து அவங்க வந்துட்டு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இப்போ வந்துட்டு இது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு, மாநகராட்சி இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ போய் புல்டோசர் வச்சு இஸ்லாமியர்கள் வீட்டை உடைக்கிறது 20-35 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடெல்லாம். அப்போ இந்த டியூஷனை வந்து நம்ம யோகி கிட்ட தானே போய் எடுத்துக்கணும், டியூஷன் போய் கற்றுக்கணும். ஆனால் நம்ம கட்சிக்காரங்களுக்கெல்லாம் போய் சிறுபான்மையினராக பார்த்து புல்டோசர் வச்சு அவங்க வீட்டெல்லாம் உடைக்க தெரியாதுல்ல. புல்டோசர் அரசியல் என்னன்னா அது யோகி கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். அதனால் சரியான நபரை தான் கை கட்டியிருக்கிறார் மோடி. இந்த மாதிரி ஒரு கேவலமான அருவருப்பான பேச்சை பேசிகிட்டு இருக்காரு மோடி.
இந்த இவங்க ஏன் நம்ம வந்து இத்தனை நாளாக கேள்வி கேட்டுட்டு இருந்தோம், என்னைக்காவது விலைவாசி உயர்வு குறைவு பற்றி பேசுவாங்களா, இல்லை மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறத பற்றி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தொழிற்சாலைகள் கட்டுறது பேசுவாங்களா, பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினதை பற்றி பேசுவாங்களா அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் இந்த பிரச்சாரத்தில் நம்ம வந்து மோடி இதை பற்றிலாம் பேச மாட்டாரான்னு ஏங்கிட்டு இருந்தோம். எப்படி பேசுவார்? இவங்களுக்கு அந்த அக்கறையெல்லாம் இருந்தால் தானே, மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் தானே அதை பற்றிலாம் பேசுவாங்க. இது இந்த பிரச்சாரம் துவங்கினதுலேருந்தே பார்த்துக்கிறோம். 2014 வந்துட்டு குஜராத் மாடல்னு சொல்லிட்டு வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு மக்களை ஏமாற்றி வந்துட்டாங்க. 2019லேயும் மக்களை ஏமாற்றி வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இனிமேல் மக்கள் ஏமாற மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ராமர் பாலராமரை பிடிச்சிக்கிட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமரை புல்டோசர் வச்சு உடச்சிவிடும். இது இன்னொருத்தர் அடுத்த லெவலுக்கு போய் பீகாரில் போய் பேசுகிறாரு நம்ம அமித்ஷா. அவர் என்ன பேசுகிறாரு? மோடியால் தான் வந்து ராமர் கோயில் கட்ட முடிஞ்சது. அடுத்தது வந்து அன்னை சீதைக்கு வந்து அவர் பிறந்த ஊரில் கோயில் கட்டணும். அப்போது கோயில் கட்டுறதே தான் இவங்க வேலையாக இருந்தாக்க, கோயில் கட்டிட்டா ஏழைகளோட பசி சோறு வந்துருமா? ஏழைகளுக்கு சோறு வந்துருமா? இல்லை அவங்களுக்கு கல்வி வந்துருமா? இல்லை அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? கோயிலே கட்டிக்கிட்டு இருந்தால் என்னைக்கு தான் இந்த ஏழைங்களோட பிரச்சனைகளை தீர்வு பண்ணுறதை பற்றி இவங்க வந்து பேச போகிறாங்க. இந்த ஏழைகளுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்? இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குதுன்னா காலை உணவு திட்டன்றாங்க. பெண்கள் பொருளாதார விடுதலை பெற புதிய விடியல் பயணம், பெண்கள் உயர்கல்வி படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை அடுக்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க என்னன்னா புல்டோசர் அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. ராமர் கோயில் இடிச்சிருவாங்க இடிச்சிருவாங்கன்னு. என்னைக்கு தான் இவங்க வந்து மக்கள் நலத்திட்டம் பற்றி பேச போகிறாங்க? இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சுகளை பேசுறதுக்கு தொடர்ந்து இவங்க வந்து இப்படியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. மக்கள் தான் வந்து ஏமாளியாக இருந்து இவங்களை நம்பி நமக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்பி இவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்த புல்டோசர் அரசியல், இந்த மோடி பேசுகிற பேச்செல்லாம் பார்த்துட்டு அவங்க கட்சிக்காரங்களே முகம் சுளிக்கிறாங்க, பிஜேபிக்காரங்களே முகம் சுளிக்கிறத பார்த்துட்டு மக்கள் வந்துட்டு இதை ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மோடியோட கோர முகம் எந்த அளவுக்கு வெளிப்படுன்றது இன்னைக்கு வந்து புல்டோசர் வச்சு உடைச்சிருவாங்கன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. ஏன்னா இவங்க தான் வந்துட்டு மசூதியை உடைச்சி எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து கோயில் கட்டினாங்க. அது உடைக்கிறதெல்லாம் இவங்க வேலை. ஆனால் இவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்துட்டு இந்த பிஜேபியோட மோடியோட கோர முகம் இன்னும் நாள் நெருங்க நெருங்க உச்சத்தை வந்து தொடப்போகுது. மக்களை எந்த அளவுக்கு இவங்க வந்து கொடுமை பண்ணிட்டு போவாங்க மக்களை வந்து சிதைச்சிட்டு போவாங்க அப்படின்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாளில் தெரிஞ்சிடும். இன்னும் அவங்களுடைய உச்சம் தொடப்போகுது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்தை பகிர்ந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.